இது உங்கள் ullathanaya uyarvu. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே பெட்டிட் ஃபுட் ஹப் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு.
நஞ்சில்லா விவசாயம் செய்யும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் பலாப்பட்டு என்ற கிராமம் தமயந்தி ஆர்கானிக்ஸ் வழங்கும் பஞ்சகாவியம் தயாரிப்பு முறையை வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இது முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் சார்ந்த ஒரு இடுபொருள் தயாரிப்பு முறையை நடத்திட்டு வரோம். இதில் பஞ்சகாவியம் தயாரிப்பு முறை வந்து நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ பஞ்சகாவியத்தில் செய்முறை வந்து பார்க்கும்போது இப்போ சாதாரண பஞ்சகாவியம் இருக்குது, மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியம் இருக்குது. சாதாரண பஞ்சகாவியத்தில் வந்து மாட்டோட 5 பொருட்களை வச்சு நம்ம தயார் பண்ணுற சாதாரண பஞ்சகாவியம். இதே மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியம்னா மாட்டோட 5 பொருட்களும் அதனோட இந்த நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், இளநீர், கடலை புண்ணாக்கு போன்ற இதர பொருட்கள்லாம் சேர்த்து தயார் பண்ணுறதால இது வந்து மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியமாக நல்லா வீரியமிக்க ஒரு பஞ்சகாவியமாக உருவாகுது. இதை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தும் போது மிகுந்த ஒரு மகசூலை வந்து சாதாரண பஞ்சகாவியத்தை விட இதனோட மகசூல் வந்து அதிகப்படுத்துது. இப்போ பஞ்சகாவியம் செய்முறை வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியம் செய்முறைக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணம் வந்து ஒரு 5 கிலோ, நாட்டு மாட்டு நெய் 1 கிலோ, கடலை புண்ணாக்கு வந்து ஒரு 5 கிலோவும், தயிர் வந்து ஒரு 5 லிட்டரும், பால் ஒரு 5 லிட்டரும், நாட்டு மாட்டு கோமியம் ஒரு 5 லிட்டரும், வாழைப்பழம் ஒரு 2 சீப்பு அளவுக்கு வாழைப்பழம், நாட்டு சக்கரை ஒரு 2 கிலோ எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இளநீர் ஒரு 10 இளநீர் எடுத்துக்கணுங்க. எடுத்துக்கிட்டு நம்ம இந்த மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியத்தை தயாரிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து நெய்யை ஊற வைக்கிறத முதல்ல பார்க்குறோம். இப்போ சாணத்தில் வந்து நெய்யை வந்து 1 லிட்டர் நெய்யை 5 கிலோ சாணத்தில் 1 லிட்டர் நெய்யை ஊற்றி நம்ம வந்து ஒரு 3 நாட்கள் காலை மாலையும் நல்லா பிசைஞ்சு வைக்கணுங்க. ஏன்னா நெய் எதுக்கு ஊற்றுறோன்னா இந்த பஞ்சகாவியத்தை செய்முறைக்கு நெய் வந்து மிகவும் அவசியமான பொருள். சாணத்தில் இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து அந்த நெய்யில் இருக்கிற உணவுப் பொருட்கள் முழுமையாக செரித்து சாப்பிட்டுட்டு அந்த நுண்ணுயிர்கள் நம்ம வீரியமிக்க ஒரு நுண்ணுயிர்களாக அதிகப்படியான நுண்ணுயிர்கள் பெருகிடும் அந்த 3 நாட்களில். அதுக்கப்புறமேட்டு நம்ம பஞ்சகாவியம் செய்கிறதுக்கு வந்து நம்ம தயிர், மோர், பால், இளநீர்லாம் சேர்க்கும்போது அந்த சத்து பொருட்கள் ஃபுல்லாகவே அந்த நுண்ணுயிர்கள் கிடச்சி நுண்ணுயிர்கள் வந்து அதிகப்படியான பெருகிறதுக்கு வந்து ஒரு நம்ம சத்து பொருள் சேர்க்குறோம். இதை வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 21 நாட்கள் நம்ம அப்படியே வந்து காலை மாலையும் வந்து பாரில் போட்டு நம்ம கிண்டி பாரில் மூடி வைக்கணுங்க. 21 நாளுக்கு அப்புறம் பஞ்சகாவியம் தரமான பஞ்சகாவியம் ரெடி ஆகி வெளில வரும். இதை வந்து நம்ம எல்லா விதமான பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ எந்த ஒரு பயிர் எடுத்துக்கிட்டாலும் ஆரம்ப கட்டத்துலேருந்து எண்டு முடிவு கட்டம் வரைக்கும் எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாம். விவசாயத்தில் நெல்லில் ஆரம்பித்து வாழை வரைக்கும் அனைத்து பயிர்களுக்கும் இந்த பஞ்சகாவியத்தை பயன்படுத்தலாம். இது வந்து தெளிப்பு முறைக்கு பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 300 ml கலந்து எல்லா விதமான பயிர்களுக்கும் தெளிக்கலாம். வேறு வழியாக பாசனம் போது ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 2 லிட்டர், அதிகபட்சமாக 5 லிட்டர் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாங்க வேறு வழியாக பாசனத்துக்கு. இந்த பஞ்சகாவியத்தால் நம்ம சாதாரணமாக விவசாயம் பண்ணுறத ஒரு இயற்கை விவசாயத்தில் பஞ்சகாவியம் கொடுக்கறதால மகசூல் இன்னும் ஒரு 30% அதிகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்த பஞ்சகாவியத்தை அனைவருமே வந்து எல்லா விவசாயத்திலும் பயன்படுத்த வேண்டும். இது இயற்கை விவசாயம் செய்கிறது வந்து மிக ஒரு முக்கியமான ஒரு இடுபொருளாக வந்து பஞ்சகாவியத்தை பயன்படுத்தலாம். நம்ம பஞ்சகாவியத்தோட ஆயுட்காலம் வந்து நம்ம செஞ்ச பஞ்சகாவியம் வந்து 6 மாதம் வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கலாம். கொசுக்கள் உள்ளே போகாமல் இருந்தால் அது வந்து 6 மாதம் வரைக்கும் பத்திரமா வச்சுக்கலாம். புழுக்கள் வந்து வராமல் பார்த்துக்கணும். மூடி நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளையும் காலை மாலை கிளறி வைக்கணும். நம்ம எத்தனை மாதம் வச்சுருக்கோமோ அத்தனை மாதமும் அது காலை மாலை குச்சால் வந்து நல்லா கிளறி விட்டுனே இருக்கணும். இந்த பஞ்சகாவியத்தை ஒரு விவசாயத்துக்கு வந்து தெளிப்பு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் இடைவெளியில் தெளிச்சிட்டே இருக்கலாம். வேறு பாசனமாக இருக்கும்போது ஒவ்வொரு தண்ணிக்கும் பயன்படுத்தலாம். நம்ம விருப்பம் தான். இது வந்து 10 நாளுக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம், 15 நாளுக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம், இல்லை மாதம் ஒரு தடவை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு தண்ணிக்கும் இந்த பஞ்சகாவியத்தை பயன்படுத்தலாம். இந்த பஞ்சகாவியத்தை கூட மற்ற இடுபொருளும் சேர்த்து கலந்து ஒவ்வொன்றா ஒரு ரொட்டேஷன் முறையில், ஒரு டைம் டேபிள் முறையில் ஒன்று மாற்றி ஒன்று நம்ம செஞ்சுட்டே வரலாங்க. நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணக்கூடாது. இது முழுக்க முழுக்க இயற்கையில் அனைத்து விவசாயத்தையும் சக்ஸஸ் பண்ணலாம். இந்த மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியத்தை நம்ம செய்முறை மிக தெளிவாக சொல்கிறேன் உங்ககிட்ட. அனைவரும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இதை செய்ய முடியாதவங்க, வேலை சுமையில் இருக்கவங்க, முடியாதவங்க வந்து எங்ககிட்ட வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து மிகவும் குறைஞ்ச விலையில் தரமான பொருள் தந்துட்டு இருக்கோம். தமயந்தி ஆர்கானிக்ஸ் நாங்கள் வழங்குறோம். நாங்கள் செய்ய முடியாதவங்க, செய்ய தெரியாதவங்க எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாலும் நாங்கள் சொல்லி தருவோம். வேணுன்றவங்க எங்கிட்ட வாங்கிக்கலாம், வேணான்றவங்களும் சொல்லி தருவோம், செஞ்சுக்கலாங்க. அனைவரும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க இந்த வீடியோவை. இப்போ நம்ம மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியத்தில் முதல்ல வந்து நெய்யில் கலந்த சாணத்தை 3 நாட்கள் நெய்யில் கலந்த சாணம் இது. இதை வந்து ஒரு 5 கிலோ எடுத்து நம்ம பாரில் போட்டுக்கலாங்க. நெய்யில் சாணத்தை கலக்கும்போது என்ன பண்ணோம், சாணம் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து நல்லா இறுக்கமாக இருக்கும். 3 நாள் நெய்யில் வைக்கும்போது என்ன பண்ணும், பொச பொசன்னு ஒரு பஞ்சு மாதிரி ஒரு ஸ்டேஜில் உருவாகிடும் அந்த சாணம். அதில் நம்ம கண்டுபிடிச்சலாம் நெய்யை வந்து முழுமையாக சாணம் வந்து செரிச்சதுன்னு அர்த்தம். அது அப்படியே நம்ம தயிருங்க, நல்லா நாட்டு மாட்டு தயிராக இருந்தால் பெட்டராக இருக்குங்க. நாட்டு மாட்டு தயிர் வாங்கி போடுங்க.
நானே உற்பத்தி பண்ண தயிர் சொல்லுங்கள்.
இது வந்து நாங்களே உற்பத்தி பண்ண தயிருங்க. பாலாக வாங்கி பாலை நல்லா சுண்டை காய்ச்சி அதில் வந்து தயிர் வந்து கொஞ்சம் புறமறு ஊற்றி வச்சிங்கன்னா இந்த தயிர் நல்லா பியூராக தயிராக ரெடி ஆகிடுங்க. கடையில் வாங்கக்கூடாது தயிர் மட்டும், வெளியிலையும் யார்ட்டையும் வாங்கக்கூடாது தயிர். நாமளே தயிரை வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் நம்ம தரமான பொருளாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து தயிர் வந்து நல்லா பசுமாடு பாலில் ரெடி பண்ணும்போது நல்லா தரமான தயிராக நம்மளுக்கு கிடைக்குதுங்க. தண்ணியே கலக்கக்கூடாதுங்க. வெட்டி வச்ச இளநீர் தண்ணிருங்க. அடுத்தது வாழைப்பழங்க. நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் நல்லதுங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும் அதை. அது நல்லா பசுமாட்டு பாலுங்க. பச்சை பாலாக காய்ச்சின பால் வேணாங்க. பசுமையான பாலை வந்து அன்னைக்கு கறந்த பால் நல்லா தண்ணி ஊற்றாம திக்கான பாலாக ஊற்றணுங்க. பசும்பாலாக இருந்தால் போதும், காய்ச்ச வேணாங்க, காசாமல் இருந்தால் போதும். அடுத்து பியூரான நாட்டு சக்கரைங்க. இது பியூரான நாட்டு சக்கரை நம்ம சேர்த்துக்கிறோம். அதில் ஐயோ, அடுத்து கடலை புண்ணாக்கு ஒரு 5 கிலோ அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கடலை புண்ணாக்கு வந்து அனைத்து விதமான தாவரங்களும் பயன்படுத்தலாம். மணி சத்து போன்ற 3 NPK 3 சத்து நல்லா சரி விதத்தில் இருக்குது கடலை புண்ணாக்குங்க. இந்த இயற்கை விவசாயத்துக்கு மிகவும் வரப்பிரசாதமாக வந்து நம்ம கடலை புண்ணாக்கு கம்மி ரேட்டில் மிகவும் தரமான பொருளாக இருக்குங்க. இந்த கடலை புண்ணாக்கு வந்து பஞ்சகாவியத்தில் யூஸ் பண்ணும்போது பஞ்சகாவியம் வந்து நம்ம ஒரு சிறப்பான பஞ்சகாவியத்தை உருவாக்குறதுக்கு கடலை புண்ணாக்கு ஒரு உறுதுணையாக இருக்குங்க. அடுத்தது கோமியம். இதுலேருந்து கோமியம் ஒரு 5 லிட்டர் நம்ம எடுத்துக்கிறோங்க. இது வந்து ஒரு 2 மாதம் பழமையான கோமியங்க. இது ரொம்ப பழைய கோமியமாக இருந்தால் ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பெட்டருங்க. முடிஞ்சவங்க பழைய கோமியம் எடுத்து செய்யுங்க. முடியாதவங்க தம் தேவைக்கு தகுந்த மாதிரி கோமியத்தை எடுத்து பயன்படுத்திங்க. பழமையான கோமியமாக இருந்தால் நல்லா வீரியமாக இருக்குங்க. அதுக்காக தான் பழமையான கோமியமாக பார்க்குறது. நாட்டு மாட்டு கோமியமாக இருந்தால் பெட்டருங்க. இவ்வளோ தாங்க பஞ்சகாவியம். இதில் வேறு எது தண்ணியும் கலக்கக்கூடாது. நம்ம இப்படி செய்கிறதால உடனே நொய்த்தல் நடைபெறும் பாருங்கள். இன்னும் ஒரே நிமிஷத்தில் பாருங்கள் இந்த பஞ்சகாவியம் எப்படி இந்த அளவுக்கு நொய்த்தல் நடைபெறும் பாருங்கள். நுண்ணூறு கிலோ வந்து தயிர், பால், நாட்டு சக்கரை, இளநீர் எல்லாம் ஒன்றா சேரும்போது பாருங்கள், அப்படியே நுரைச்சி நுறையா வெளில வருது பாருங்கள். எல்லாமே நல்ல நொய்த்தல் நடைபெறுங்க. இதாங்க பஞ்சகாவியம். இதில் தண்ணி கலக்கக்கூடாங்க. இந்த மாதிரி வந்து திக்கான செஞ்சு காலை மாலை நல்லா இரு வேளையும் கலக்கணுங்க. 21 நாட்கள் இந்த பஞ்சகாவியம் வந்து முழுமையாக செஞ்சு இதனோட செயல்பாடு முடியறதுக்கு 21 நாள் ஆகும். 21 நாளும் காலை மாலை நம்ம வந்து 2 வேளையும் வந்து கலக்கணும். கலக்கி விட்டுட்டு இந்த குச்சியை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மறுநாள் வந்து அந்த குச்சியை போடும்போது கழுவிட்டு தான் போடணும். ஏன்னா கொசுக்கள் வந்து முட்டை போட்டுரும். இந்த குச்சியை எடுத்து நம்ம உள்ளே போடும்போது இது ஃபுல்லாக புழுவாக மாறிடும். அப்புறம் நம்ம இவ்வளோ தூரம் செஞ்சு வேஸ்ட் ஆகிடுங்க. நல்லா கலக்கணுங்க, ஒன்றோட ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி. இந்த மாதிரி கலக்கிட்டு அடுத்தபடியாக நம்ம வந்து கடைசியாக வந்து இந்த பாரில் மூடி வச்சுருங்க. ஏர் டைட்டாக மூடி வச்சுட்டா பரவாயில்லைங்க. காலை மாலை 2 வேளையும் பஞ்சகாவியத்தை கலக்கி விட வேண்டும். 21 நாட்கள் பஞ்சகாவியம் முழுமையாக ரெடி ஆகிடுங்க. இதை இதுக்கப்புறமா எடுத்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். ஆகும்போது இந்த பஞ்சகாவியம் வந்து எல்லா விதமான விவசாயிகளும் சென்றடையணும். அனைத்து விவசாயிகளும் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். அதான் எங்களோட முக்கியமான நோக்கங்கள். நான் வந்து ஒரு MA பட்டதாரிங்க. நான் படிச்சுட்டு ஒரு 5 வருஷமாக இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லா கம்பெனி நானும் எல்லா சைடும் போனாலும் தான் எனக்கு வேலைகள் வந்து பிடிக்கல. அதனால் வந்து இயற்கை விவசாயம் மாறிட்டேன். இயற்கை விவசாயம் மாறி இப்போ சக்ஸஸாக போயிட்டுருக்கோம். அனைவருமே இயற்கை விவசாயம் மாறுங்க. ஒவ்வொரு இளைஞரும் இந்த விவசாயத்தை எடுத்து நடத்தினா தான் நாட்டை வந்து முன்னேற்ற முடியும்.
நம்ம உணவு பஞ்சத்தை சரி பண்ண முடியும். சாதாரண ஒரு நோய் பிரச்சனை ஆரம்பித்து எல்லாமே நம்ம வந்து நம்ம ஒரு இப்போ கொரோனா காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சின்ன ஒரு நோய்க்கே நம்மளால் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு சொல்லி நம்ம நோய் எதிர்ப்பு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி இயற்கையான பொருள், வீரியமிக்க பொருட்கள் நம்ம சாப்பிட்டு வந்தால் நம்ம எந்த நோயுமே வந்தாலும் நம்ம அட்டாக் ஆகாது. அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்தை மாறுங்க. கடைசி வரைக்கும் கெமிக்கல் விவசாயம் போனோம்னா இது ஒரு சின்ன ஒரு கொரோனா வந்து நம்மளை வந்து இவ்வளோ பயமுறுத்துதில்ல. அப்போ அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, அதுக்கு நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி, அதுக்கப்புறமேட்டு நோய் எதிர்ப்பு சக்தி என்னென்ன சக்தி இருக்குன்னு நம்ம தேடுறோம் போயிட்டு. இயற்கையில் பொதுவாக வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு தரக்கூடியது பஞ்சகாவியம். இது மூலிமா விளைஞ்ச பொருள் நம்ம சாப்பிடும்போது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு வந்து அதிகமாக அபரிவிதமாக நமக்கு கிடைக்கும். இதனால் பஞ்சகாவியத்தை அனைத்து விதமான விவசாயத்தையும் நம்ம பயன்படுத்துகிறோம். அனைவருமே இயற்கை விவசாயத்தை பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.